ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சிக்கலை தீர்க்கும் முருக மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கென்று பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறது, பலவிதமான நாட்களும் இருக்கிறது. எந்த நாள்னாலும் நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் என்பது கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமான குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் உண்டாகும். செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நீங்கும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை என்று நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான மந்திர வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு என்று பலவிதமான மந்திரங்கள் இருக்கிறது. அந்த மந்திரங்களை நாம உச்சரிப்பதன் மூலம் கூட முருகப்பெருமானின் அருளை நம்மளால எளிதில் பெற முடியும். அப்படிப்பட்ட மந்திரங்கள் மிகவும் முக்கியமான ஒரு மந்திரத்தை தான் நாம கூறுவதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிக்கல்களும் தீரும். சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலனாக இருந்து நம்மளை காப்பாற்றுவார் முருகப்பெருமான். இந்த மந்திரத்தை எந்த நாளில் வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை கூறுவது என்பது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமானுக்கு முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அங்கேயே அமர்ந்து முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை 21 முறை உச்சரிக்கணும். தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு சாக்லேட் 3 அல்லது 5, 7 என்ற எண்ணிக்கையில நீங்கள் வச்சு மந்திரத்தை கூறணும். பிறகு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களை கொடுத்து உங்களின் பேர்ல அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்ததுக்கு பிறகு முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த சாக்லேட்டை நீங்கள் கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த மாதிரி வழிபாட்டை மந்திர வழிபாட்டை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சிக்கலாக இருந்தாலும் அவை அனைத்துமே முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். ஆலயத்தில் இருந்து தான் இந்த வழிபாட்டை செய்யணும்னு இல்லை. நீங்கள் ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மந்திர வழிபாட்டை செய்யலாம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் முருகனுக்கு விரதம் இருக்கும் பொழுது தினமும் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுதும் முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெறவும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீரவும் செவ்வாய்க்கிழமையில மிகவும் எளிமையான முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.